வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC எக்ஸாம்ஸில் மிக முக்கியமான ஒரு யூனிட்டான INDIAN POLITY, அதாவது இந்திய அரசியலமைப்பிலிருந்து முதல் 4 ஆர்டிக்கல், ஓகேங்களா? அரசியலமைப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள முதல் 4 ஆர்டிக்கல் எக்ஸாம்லேயும் நிறைய முறை இதை சார்ந்த கேள்விகள் வருது. அதனால் இந்த 4 ஆர்டிக்கலை பார்க்க போகிறோம். இதை சார்ந்த அமெண்ட்மெண்ட்ஸ், ஓகேங்களா, முக்கியமான சட்ட திருத்தத்தை பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு கேஸை பற்றியும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா ஒரு 4 ஆர்டிக்கலுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவான்னு நினைக்காதீங்க, ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும் வீடியோ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது, ஓகேங்களா? இந்த 4 ஆர்டிக்கலை அவ்வளோ சீக்கிரம் உங்களால் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மறக்கவே மாட்டீங்க, ஓகேங்களா? இப்போது இந்த 4 ஆர்டிக்கலை பார்க்கலாம். இந்த முதல் 4 ஆர்டிக்கலும் எதை பற்றி பேசுறதுன்னு பார்த்தோம்னா, யூனியன் அண்ட் it's territory, ஒன்றியம் மற்றும் அதன் பிரதேசம். அது என்ன ஒன்றியம்? ஓகேங்களா? ஒன்றியம்னா இந்தியாவை தான் குறிப்பிடுது, ஓகேங்களா? யூனியன்னா என்ன? இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் அனைத்தையும் இணைத்து ஒன்றியம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க, அதனுடைய பிரதேசங்கள், ஓகேங்களா? யூனியன் அண்ட் it's territory இந்த 4 ஆர்டிகளும், ஓகேங்களா, முதல் 4 ஆர்டிகளும் பார்ட் 1ல வரும், ஓகேங்களா? பகுதின்னு சொல்லுவோம்ல, அதில் முதல் பகுதியில் வர டாபிக் என்னன்னா யூனியன் அண்ட் it's territory, ஒன்றியம் மற்றும் அதன் பிரதேசங்கள், ஓகேங்களா? விதி 4 விதிகள் இருக்குது. இந்த 4 விதிகளையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விதி பாருங்க, Article 1 விதி 1, ஓகேங்களா? Name and territory of the union, ஓகேங்களா? ஒன்றியம் மற்றும் பிரதேசத்தின் பெயர். அது என்ன, இந்தியாவுக்கு என்ன பெயர் இருக்குது, இந்தியா தானே பெயர் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இந்தியாவுக்கு மொத்தமாக 2 பெயர்கள் இருக்குது, ஓகேங்களா? இந்தியாவுக்கு கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு அம்பேத்கர் தலைமையில் டிராஃப்டிங் கமிட்டி, ஓகேங்களா, அமைச்சு வரைவு குழு அமைச்சு இந்திய அரசியலமைப்பு எழுதுறாங்க. அதில் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கலாக இந்தியாவோட பெயரை என்ன குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தோம்னா இந்தியா that is Bharat. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா இந்தியா that is Bharat, அதாவது இந்தியா அதாவது பாரதம். என்ன குறிப்பிட்டிருக்குன்னா இந்தியா அதாவது பாரதம். இந்திய அரசியலமைப்பில் முதல் ஆர்டிக்கலாகவே இதை தான் கொடுத்துருக்காங்க. இது இந்தியா என்பது மாடர்ன் நேம், ஓகேங்களா? அரசியலமைப்பில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா இந்தியா என்பது மாடர்ன் நேம், பாரதம் என்பது ட்ரெடிஷ்னல் நேம், ஓகேங்களா? பாரம்பரியமான பெயராக பாரதம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவை மாடர்ன் நேம்னு இந்திய அரசியலமைப்பில் கொஞ்ச நாள் முன்னாடி கூட பெரிய சர்ச்சை போச்சு, இந்தியாவோட பெயரை பாரதமாக மாற்றுறோம்னு சொல்லிட்டு. பட் அது கான்ஸ்டியூஷனில் இந்தியா that is பாரத்னு ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல்லே குறிப்பிடப்பட்டிருக்கு, ஓகேங்களா? அதை தான் அவங்க பாரதம், இந்தியா பெயரை மாற்றிட்டு பாரதம்னு மாத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? இந்தியாவோட நேம் என்னன்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா இந்தியா that is Bharat, ஓகேங்களா? இந்தியா அதாவது பாரதம். இன்னொன்று நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள், ஓகேங்களா, 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அதில் எந்த மாநிலங்கள் நினைச்சாலும், இப்போது தமிழ்நாடு நினைச்சா இந்திய ஒன்றியத்திலிருந்து நம்மளால் விலகி வர முடியாது.
ஓகேங்களா? இதுவே அமெரிக்காக்கெல்லாம் போனோம்னா அங்கே நிறைய மாநிலங்கள் இருக்கும். அந்த மாநிலங்கள் நினச்சா, அந்த மாகாணங்கள் நினச்சா தனியாக பிரிஞ்சு ஒரு நாடு கூட சேர்ந்துக்கவோ அல்லது ஒரு நாடாக இருக்கவோ அவங்களால முடியும். ஆனால் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற எந்த மாநிலமும் தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கு இந்திய அரசியலமைப்பில் எதுவுமே குறிப்பிடப்படலை. இந்தியாவை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இன்டெஸ்ட்ரக்டிபிள் ஸ்டேட், ஓகேங்களா? இன்டெஸ்ட்ரக்டிபிள் யூனியன், சாரி இன்டெஸ்ட்ரக்டிபிள் என்னன்னு குறிப்பிட்டிருப்பாங்கன்னா இன்டெஸ்ட்ரக்டிபிள் யூனியன். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. Indestructible union of destructible state, destructible state, அதாவது சிதைக்க முடியாத, தமிழில் பாருங்க, சிதைக்க முடியாத ஒன்றியம், சிதைக்க முடியாத ஒன்றியம் சிதைக்கக்கூடிய மாநிலங்களால் ஆனது, சிதைக்க கூடிய மாநிலங்களால் ஆனது. இல்லை இப்படியே கூட வச்சுக்கோங்க, சிதைக்க முடியாத ஒன்றியம் சிதைக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது indestructible union of destructible state. ஓகேங்களா? இந்திய ஒன்றியத்தை பிரிக்கவே முடியாது, ஆனால் மாநிலத்தை மட்டும் பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஆந்திரா பெருசாக இருந்துச்சுங்களா, அதை பிரித்து தெலுங்கானா, ஆந்திரா தெலுங்கானான்னு மாற்றினாங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்டேட்டே பிரித்து ரெண்டு ஸ்டேட்டாக மாற்றினாங்க. இப்படி ஸ்டேட்டுகளை உடைக்க முடியும், சிதைக்க முடியும், ஒரு மாநிலத்தை உடைக்க முடியும். ஆனால் இந்திய ஒன்றியத்தை யார் நினைச்சாலும் உடைக்க முடியாது. இந்திய ஒன்றியத்திலிருந்து எந்த மாநிலமும் வெளியேறவும் முடியாது. அதுவே அமெரிக்காலாம் போனோம்னா அவங்க நினைச்சா விலகிக்கலாம். ஓகேங்களா? அவங்க ஒப்பந்தத்தின்படி நிறைய நாடுகள் சேர்ந்திருப்பாங்க, நிறைய மாநிலங்கள், அவங்களாம் நினைச்சா அதுலேருந்து விலகிக்கலாம், அமெரிக்க ஒன்றியத்திலிருந்து அவங்க விலகிக்கலாம். ஆனால் இந்திய ஒன்றியத்திலிருந்து எந்த ஒரு மாநிலமும் விலக முடியாது. அதை தான் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா இன்டெஸ்ட்ரக்டிபிள் யூனியன், சிதைக்க முடியாத ஒன்றியம். இந்திய ஒன்றியத்தை சிதைக்கவே முடியாது. ஆனால் டெஸ்ட்ரக்டிபிள் ஸ்டேட், ஓகேங்களா? ஸ்டேபிள் இருக்க ஸ்டேட், ஓகேங்களா? இன்டெஸ்ட்ரக்டிபிள் ஸ்டேட் அதாவது சிதைக்கக்கூடிய மாநிலங்கள், மாநிலங்களை சிதைக்கலாம், ஆனால் இந்திய ஒன்றியத்தை சிதைக்க முடியாது. Article 1 என்ன சொல்லுதுன்னா name and territory of the union, இந்திய ஒன்றியத்தோட பெயரை குறிப்பிடுது. குறிப்பாக என்ன சொல்லணும்னா India that is Bharat, India என்பது மாடர்ன் நேம், பாரதம் என்பது, பாரத் என்பது ட்ரெடிஷ்னல் நேம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேற என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா indestructible union of destructible state, இந்திய ஒன்றியத்திலிருந்து எந்த மாநிலமும் விலக முடியாது, சிதைக்க முடியாத ஒன்றியம் சிதைக்கக்கூடிய மாநிலங்களால் ஆனதுதான் இந்தியா. ஓகேங்களா? இந்திய நாடு சிதைக்க முடியாத ஒன்றியம், ஆனால் மாநிலங்களை சிதைச்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் ஆர்டிகல். அடுத்ததாக பார்க்க போகிறது ரெண்டாவது ஆர்டிகல், விதி 2. இது என்ன சொல்லுதுன்னு பாருங்க, admission or establishment of new states, புதிய மாநிலங்களை அனுமதித்தல் மற்றும் நிறுவுதல். ஓகேங்களா? இந்தியா கூட ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளோ அல்லது ஒரு பகுதியோ, ஓகேங்களா, இந்தியா நினைச்சா இந்தியா கூட இணைச்சிக்க முடியும்.
ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கோவாலாம் எடுத்தோன்னா வேற ஒரு நாட்டு ஆட்சி கீழே இருந்துச்சு. அதே மாதிரி புதுச்சேரி எடுத்தனாலும் பிரெஞ்சு கிட்ட இருந்துச்சு. ஓகேங்களா? அதெல்லாம் இந்திய நாட்டுக்குள்ளே இணைச்சிக்கிட்டதுக்கு எந்த ஆர்டிக்கல் காரணம்னா இதுதான். ஓகேங்களா? எந்த ஆர்டிக்கல் படி, எந்த விதியின்படி கோவா, புதுச்சேரி இதை மாதிரி ஏனைய நகரங்கள், சிக்கிம் கூட சரி, சிக்கிம் கூட இந்தியா கூட இணைஞ்ச ஒரு மாநிலம் தான். ஓகேங்களா? சிக்கிம் 1975 இணைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஓகேங்களா மாநிலங்கள்லாம் இந்தியா கூட இணையறதுக்கு இருக்க ஆர்டிக்கல் எதுனா Article 2, விதி 2, admission or establishment of new states. புதிய மாநிலங்களை அனுமதிக்கலாம் அல்லது நிரூபிக்கலாம். ஓகேங்களா? போர் மூலியமாகவும் நம்ம ஒரு இடத்த கேப்சர் பண்ணுறோம்னா, ஓகேங்களா, போர் நடக்குது, ஒரு இடத்த நம்ம கைப்பற்றுறோம்னா அதை நம்ம இந்தியா கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அண்டை நாடுகளோ பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு இடத்த இந்தியாவோட இணைச்சிக்கணும்னா அதை பற்றி குறிப்பிடுற ஆர்டிக்கல் எதுனா Article 2. Article 2 படி தான் அந்த பகுதியை இந்தியாவோட இணைக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு கோவா இருக்கு, புதுச்சேரி, சிக்கிம், இந்த மாதிரி இடங்கள். ஓகேங்களா? அடுத்ததா Article 3, விதி 3, formation of new states and alteration of area boundaries. புதிய மாநிலங்களை உருவாக்குதல் மற்றும் எல்லைகளை மாற்றுதல். ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்லலாம், ஆந்திரா. ஓகேங்களா? ஆந்திராவை பிரித்து ஆந்திரா தெலுங்கானாவாக மாற்றினாங்க. இந்த ஆர்டிக்கல் மூலயமா, இந்த விதியின் மூலமாக என்னன்னா இந்திய நாட்டுக்குள்ள, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்திய ஒன்றியத்துக்குள்ள இருக்கிற மாநிலங்களை என்ன பண்ணலாம்னா ஒரு மாநிலத்தை பிரித்து ரெண்டாக்கலாம் அல்லது அதோட எல்லைகளை வரையறுக்கலாம். ஓகேங்களா? ஒரு பகுதியை எல்லாருக்கும் தெரியும், கேரளாவில் இருக்கிற சில பகுதிகள் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் இருந்துச்சு, தமிழ்நாட்டில் இருந்த சில பகுதிகள் கேரளாவில் இருந்துச்சு. ஓகேங்களா? அதெல்லாம் கடைசியாக 1956 இந்த டேட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாத்தையும் பிரித்து இப்போ இருக்கிற தமிழ்நாடு, இப்போ இருக்கிற கேரளா, இப்போ இருக்கிற கர்நாடகாலாம் இப்போ இருக்கிற மாதிரி 1956 எல்லையை வரையறுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி வரையறுக்கப்பட்டதுக்கான ஆர்டிக்கல் எதுனா இதுதான். ஓகேங்களா? புதிய மாநிலங்களை உருவாக்கலாம் அல்லது எல்லைகளை மாற்றலாம். ஓகேங்களா? ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுத்தையும் பிரிச்சாங்களா? ஆந்திர பிரதேஷ்னு ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, இப்போ அதை பிரித்து ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானான்னு மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரே ஒரு மாநிலத்தை பிரிக்கிறதோ அல்லது எல்லைகளை மாற்றுறதோ, ஓகேங்களா, அதை சொல்கிற ஆர்டிக்கல் எதுனா Article 3, formation of new states, புதிய மாநிலங்களை உருவாக்குதல் மற்றும் ஆல்ட்ரேஷன் ஆஃப் ஏரியா பவுண்டரிஸ். இந்த ஆர்டிக்கல் மூலிமா வேற என்னென்னலாம் செய்யலாம்னா எல்லைகளை கூட்டலாம். ஓகேங்களா? அடுத்ததா எல்லைகளை மாற்றலாம், முக்கியமாக பெயரை கூட மாற்றலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரிசான்னு இருந்திருக்கும், இப்போ ஒடிசான்னு மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ கேரளாவை கேரளம்னு மாற்ற சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் எந்த ஆர்டிக்கல் படினா இதுதான். ஓகேங்களா? Formation of new states and alteration of area boundaries. இந்த ஆர்டிக்கல் மூலியமாக பேரையும் மாற்றிக்கொள்ளலாம், எல்லைகளையும் சுருக்கிக் கொள்ளலாம் அல்லது கூட்டிக் கொள்ளலாம். ஓகேங்களா? அல்லது ஒரு மாநிலத்தை பிரித்து ரெண்டு மாநிலமாக கூட ஆகலாம். ஓகேங்களா? அது எந்த ஆர்டிக்கல் படினா Article 3. அதுக்கடுத்ததான் மிக முக்கியமாக இந்த ஆர்டிக்கல் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இதுக்கெல்லாம் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்குது, பாராளுமன்றத்துக்கு தான் இருக்குது.
ஓகேங்களா? யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் இப்போது ஆந்திராலேருந்து தெலுங்கானா பிரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அதை வந்து பார்லிமெண்ட்டில் அது வந்து நிறைவேறணும். ஓகேங்களா? அதுக்கான வாக்கெடுப்பு நிறைவேறிட்டால் அந்த மாநிலத்தில் இருக்கிற எம்எல்ஏஸ் இருப்பாங்களா, அந்த எம்எல்ஏஸ் கிட்ட குடியரசுத் தலைவர் வந்து கருத்து கேட்பார். ஓகேங்களா? இதை பண்ணலாமா வேணாமான்னு கருத்து கேட்பார். ஆனால் அந்த கருத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கணுமா வேணாமான்றது அவர் தான் முடிவு பண்ணுவார். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் வாக்கெடுப்பு இவங்ககிட்டையும் கேட்பாங்க. ஓகேங்களா? பாராளுமன்றத்தில் ஃபஸ்ட்டு வாக்கெடுப்பு நடக்கும். அதை பாஸ் ஆகி குடியரசுத் தலைவர்கிட்ட வந்தால் குடியரசுத் தலைவர் அந்த மாநில சட்டமன்றத்தில் கருத்து கேட்பார். ஓகேங்களா? கருத்துக்களை கேட்பார். அதை அவர் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமலும் போகலாம். பிரசிடென்ட் சைன் பண்ணாதான் அது சட்டமாக மாறும். ஓகேங்களா? இப்போது ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கிறாங்கன்னா அதுக்கு லாஸ்ட்டாக குடியரசுத் தலைவரோட சைன் முக்கியம். ஓகேங்களா? அப்படி சைன் போடும்போது அவர் அந்த மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற எம்எல்ஏஸ் கிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? கருத்தை கேட்கலாம். இதுக்கு அதிகாரம் முழுமையாக யாருக்கு இருக்குன்னா பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அது ஒரு எல்லையை கூட்டமோ அல்லது குறைக்கணுமோ பெயர் மாற்றணுமோ எல்லாத்துக்கும் அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா Article 4 விதி 4, law made under article 2 and 3 to be considered as not be considered as amendment mode. விதி 2 3. ஓகேங்களா? விதி 2 மற்றும் 3 இந்த ரெண்டு விதிகளையும் சாதாரண சட்டம் கொண்டு நிறைவேற்றி கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு விதிகளை என்ன பண்ணலாம்? சாதாரண சட்டம் கொண்டு நிறைவேற்றிக்கலாம். சட்ட திருத்தம் தேவையில்லை. Article 368 பயன்படுத்த தேவையில்லை. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நிறைவேற்றணும்னா சட்ட திருத்தம்லாம் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ ஒரு நாட்டோட பெயரை மாற்ற போறாங்கன்னா அதுக்கு சட்ட திருத்தம்லாம் கொண்டு, நாட்டோட ஒரு மாநிலத்தோட பெயரை மாற்ற போறாங்கன்னா அதுக்கு சட்ட திருத்தம்லாம் தேவையில்லை. Article 2 3 என்ன சொல்லுதுன்னா நாலாவது Article சாதாரண சட்டம் போட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இதுக்காக சட்ட திருத்தம் பண்ணி தான் பெயரை மாற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி Article 2 3 3லலாம் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் சாதாரண சட்டம் கொண்டு நிறைவேற்றி கொள்ளலாம். சட்ட திருத்தம் தேவையில்லை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு கேஸ். ஓகேங்களா? பெருபாரி யூனியன் வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. Berubari union case. Berubari union case 1960ல இந்த கேஸ் நடந்திருக்கும். ஓகேங்களா? இந்தியா மேப் இது. ஓகேங்களா? இதுதான் இந்தியா மேப். ஓகேங்களா? இந்த இடத்துல ஓகேங்களா, இது மேற்கு வங்காளம் வருங்களா, வெஸ்ட் பெங்கால். இந்த இடத்துல பெருபாரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவுக்கு சுதந்திரம் 1947 கிடைக்குதுங்களா? அப்போ ரேட்கிளிஃப்னு ஒருத்தர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா, இது வரைக்கும் இருக்கிறது இந்தியா. ஓகேங்களா? இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது பாகிஸ்தான். அதே மாதிரி இங்கே இருக்கிற இடமும் பாகிஸ்தான் அப்படின்னு வரையறுத்து சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே இருக்கிற பெருபாரி அப்படின்ற பகுதியை அவர் குறிப்பிட்டு இருக்கவே மாட்டார். ஓகேங்களா? இந்த பெருபாரி இந்தியாவுக்கு வருதா பாகிஸ்தானுக்கு வருதானே தெரியாது. ஓகேங்களா? இந்த பாகிஸ்தானை ரெண்டாக பிரித்து வச்சுருந்துருப்பாங்க. அப்போது இது வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது கிழக்கு பாகிஸ்தான்.
இது வந்து மேற்கு பாகிஸ்தான். ஓகேங்களா? இப்போ இருக்கிற பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான், இது வந்து கிழக்கு பாகிஸ்தான். இந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் இப்போ பங்களாதேஷாக இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பாகிஸ்தான் கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க சுதந்திரம் வாங்கி பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாடாக மாறியிருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே இந்தியாவுக்கும் பாருங்க, இந்திய எல்லை இது வெஸ்ட் பெங்கால்னு வச்சுக்கோங்க. மேற்கு வங்காளத்துக்கும் இந்த கிழக்கு பாகிஸ்தானுக்கும் இடையில பெருபாரின்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேங்களா? பெருபாரி. ஓகேங்களா? பெருபாரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் இந்தியாவுக்கு வரணுமா பாகிஸ்தானுக்கு வரணுமான்னு நிறைய கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து 1958 ஓகேங்களா, நேரு நூன் அக்ரிமெண்ட், ஓகேங்களா, நேரு நூன் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு நேருவும் பாகிஸ்தான் பிரதமர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அப்போ பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருக்கார், அவரும் பாகிஸ்தானோட பிரதமராக ஒருத்தர் இருந்திருப்பார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நேரு நூன் அக்ரிமெண்ட் 1958 ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அதில் என்னன்னா, சரிசமமாக இந்த பகுதியை ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்னா அதில் பாதி, ஓகேங்களா, சரிசமமாக நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நான் பாதி இந்தியாவுக்கு வந்துட்டோம், பாதி பாகிஸ்தானுக்கு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. ஆனால் அங்கிருந்த மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. ஏன்னா எங்களை கேட்காம நீங்கள் எப்படி இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போக சொல்லலாம், இவங்க பாகிஸ்தான் ஒரு நாட்டில் இருக்காங்க, இந்த பாதி பகுதியை நீங்கள் இந்தியாவுக்கு கொடுத்துட்டீங்க, நாங்கள் எப்படி இந்தியாவுக்கு போகிறதுன்னு பெரிய கலவரம் நடந்திருக்கும். கடைசியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பெருபாரி அப்படின்ற பகுதியை நம்ம பாகிஸ்தானுக்கே கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு தெரியல. பாருங்க, ஆர்டிக்கல் 2, 3லாம் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிக்கல் 2 எடுத்துக்கோங்க, admission or establishment of new states, புதிய மாநிலங்களை அனுமதிக்கலாம், நிறுவலாம். ஓகேங்களா? புதிய மாநிலத்தை வேற்று நாடை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ கோவா, புதுச்சேரியை நம்ம வேறு ஒரு நாட்டோட கண்ட்ரோலில் இருந்திருக்கோம். அதெல்லாம் வந்து பிரெஞ்சு கண்ட்ரோலில் இருந்துச்சுங்களா, புதுச்சேரி, பாண்டிச்சேரி, அதை வந்து நம்ம இந்தியா கண்ட்ரோலுக்கு எடுத்து வந்தோம். ஓகேங்களா? அது மாதிரி மற்ற நாட்டில் இருக்கிற ஒரு பகுதியை தான் கைப்பற்றி நம்ம இந்தியாவுக்குள்ளே இணைச்சிக்க முடியும். ஆனால் இந்தியாவில் இருக்கிற ஒரு பகுதியை மற்ற நாடுக்கு கொடுக்கறதுக்கான ஆர்டிக்கல் சட்டம் எதுவுமே இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்படலை. அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதுக்கு வழியே இல்லையான்னு பார்லிமெண்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன நடந்திருக்குன்னா, இது உச்சநீதிமன்றத்தோட, ஓகேங்களா, குடியரசுத் தலைவர்கிட்ட போயிருக்கும். குடியரசுத் தலைவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது உச்சநீதிமன்றத்துக்கிட்ட போங்க, அவங்க தான் சரியான ஒரு முடிவை சொல்லுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால உச்சநீதிமன்றத்துக்கிட்ட, ஓகேங்களா, சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட ஆலோசனை கேட்க சொல்லியிருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆர்டிகல் 2 வச்செல்லாம் நீங்கள் மற்ற நாட்டுக்கு இந்திய பகுதியை கொடுக்க முடியாது, மற்ற நாட்டில் இருக்கிற பகுதியை தான் இந்தியாவோட சேர்த்துக்கிறதா ஆர்டிகல் 2 சொல்லுது. நீங்கள் வேணும்னா சட்ட திருத்தம் போடுங்க. ஓகேங்களா? சட்ட திருத்தம் போட்டு மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ணி நீங்கள் இந்த பகுதியை, பெருபாரின்ற பகுதியை வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுங்க, வெஸ்ட் பெங்கால்னா வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் 1960 ஓகேங்களா? 1960ல் தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. 1960ல் பெருபாரி அப்படின்ற பகுதி, பெருபாரின்ற பகுதி எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 9வது சட்ட திருத்தம், சட்ட திருத்தம் போட சொன்னாங்களே அதுதான். என்ன சட்ட திருத்தம்னா 9வது சட்ட திருத்தம், 9th amendment. ஓகேங்களா? 9th CAA 1960, 1960 9வது சட்ட திருத்தத்தின்படி பெருபாரி என்ற பகுதி இந்தியாவிலிருந்து, இந்தியாவில் கொஞ்சம் வச்சுருந்தாங்களா அந்த பகுதியும் எதுக்கு கொடுத்துருப்பாங்கன்னா வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரி, ஈஸ்ட் பாகிஸ்தான். ஓகேங்களா? கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மாற்றி சொல்லிட்டேன், ஈஸ்ட் பாகிஸ்தான், இது ஈஸ்ட் பாகிஸ்தான், இது வெஸ்ட் பாகிஸ்தான். ஓகேங்களா? கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 9வது சட்ட திருத்தம் 1960. ஓகேங்களா? இதுதான் பெருபாரி யூனியன் கேஸ். இந்தியாவில் இருக்கிற ஒரு பகுதியை ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது வந்து கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுதான் பெருபாரி கேஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் முக்கியமாக ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கேஸில் முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா பிரியம்பல் முகவுரை. ஓகேங்களா? பிரியம்பல் முகவுரை. இந்த முகவுரை வந்து பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் இல்லை, அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை அப்படின்ற மாதிரி தீர்ப்பை வழங்கியிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரியம்பல் முகவுரை not a part of constitution அப்படின்னு சொன்ன கேஸ் எதுன்னு கேட்பாங்க. Not a part of constitution. ஓகேங்களா? Not a part of constitution, அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல என்று தீர்ப்பு வழங்கிய கேஸ் எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? வழக்கு எதுன்னு கேட்டோம்னா பெருபாரி யூனியன் வழக்கு, பெருபாரி யூனியன் கேஸ் 1960. இந்த கேஸில் தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான டேட்டா. 4 ஆர்டிக்கலையும் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம், அதை சார்ந்த சட்ட திருத்தத்தையும் பார்த்துட்டோம், முக்கியமான கேஸையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் குடியரசு சிட்டிசன்ஷிப்பை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? குடியுரிமை சார்ந்த 5 to 11. ஓகேங்களா? இது 1 to 4. அடுத்ததாக சிட்டிசன்ஷிப்பு போனோன்னா 5 to 11 article. ஓகேங்களா? இது வரலும் பார்த்தோன்னா சிட்டிசன்ஷிப் முடிஞ்சிடும். நமக்கு பேசிக்காக என்ன தெரியணும்னா ஆர்டிக்கல் 1லேருந்து 51 வரைக்கும் கன்ஃபார்மாக எல்லா ஆர்டிக்கலும் தெரியணும். ஓகேங்களா? நம்ம டீட்டெயிலாக இந்த மாதிரி படித்து வச்சுக்கிட்டோம்னா ஆர்டிக்கல் மறக்கவே மறக்காது. நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாங்களா? Article 1 என்ன சொல்லுது? இந்திய ஒன்றியத்தோட பெயரை பற்றி சொல்லுது. India that is Bharat, India அதாவது பாரதம் அப்படின்னு குறிப்பிடுது. அதுக்கு அடுத்ததாக வேற என்ன சொல்லுதுன்னா indestructible union of destructible states, சிதைக்க முடியாத ஒன்றியம் சிதைக்கக்கூடிய மாநிலங்களால் ஆனது இந்தியா. ஓகேங்களா? First article. ரெண்டாவது article admission or establishment of new states. ஓகேங்களா? புதிய மாநிலங்களை உருவாக்குறது. ஓகேங்களா? புதிய மாநிலங்களை உருவாக்குறதை பற்றி பேசுறது ரெண்டாவது ஆர்டிக்கல். ஆர்டிக்கல் மூணாவது ஃபார்மேஷன் ஆஃப் நியூ ஸ்டேட்ஸ். ஓகேங்களா? புதிய மாநிலங்களை உருவாக்குதல் மற்றும் எல்லைகளை மாற்றுதல், ஆல்ட்ரேஷன் ஆஃப் ஏரியா பவுண்டரிஸ். ஓகேங்களா? ஒரு மாநிலத்தோட எல்லைகளை கூட்டணுமோ குறைக்கணுமோ அல்லது பெயர் மாற்றம் செய்யணுமோ, ஓகேங்களா, எல்லாத்த பற்றியும் குறிப்பிட்ட ஒரு ஆர்டிக்கல் எதுனா ஆர்டிக்கல் 3. இது அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா பாராளுமன்றம், பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஆர்டிக்கல் 4 என்ன சொல்லுதுன்னா law made under article 2 and 3 not to be considered as amendment board. ஓகேங்களா, ஆர்டிக்கல் விதி 2, 3ஐயும் நம்ம செயல்படுத்த சட்ட திருத்தம் செய்ய தேவையில்லை, சாதாரண சட்டமே போதும் அப்படின்னு சொல்றது ஆர்டிக்கல் 4 விதி 4. ஓகேங்களா, அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது பெருபாரி யூனியன் கேஸ். பெருபாரி என்ற பகுதி கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது எப்போ? 1960. ஓகேங்களா, அப்போ முக்கியமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பிரியாம்பிள் முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு தீர்ப்பு வழங்கிய கேஸ் இந்த பெருபாரி யூனியன் கேஸ் 1960. இது சார்ந்த சட்ட திருத்தம் எப்போ போடுறாங்க? 9வது சட்ட திருத்தம் 1960. ஓகேங்களா, அதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின், அன்றத்து 100வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, எந்த வருஷம் எதுக்காக இந்த 100வது சட்ட திருத்தம் போடுறாங்க அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா, இந்த பெருபாரின்ற பகுதி இப்போ எங்கே இருக்குன்னா பங்களாதேஷில் இருக்குது. ஓகேங்களா, இந்த 100வது சட்ட திருத்தம் என்ன, எந்த வருடம் இந்த 100வது சட்ட திருத்தம் போடப்பட்டது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.